Hallelujah, praise the Lord. உங்கள் ஒருவரையும் இந்த சிறப்பு ஜெப நேரத்திற்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு குழப்பத்தால மக்கள் திண்டாடுறாங்க பாருங்க. சிஸ்டர் ரொம்ப குழப்பமா இருக்கு, என்ன முடிவெடுக்கிறதுனே தெரில, எப்ப பார்த்தாலும் இந்த குழப்பம் வந்து என்னை படாப்படுத்துது, அதனால ஒரு டிப்ரெஷன் வந்துடுது. இப்படி நிறைய பேர் பாருங்க எங்களுக்கு வந்து ஜெப குறிப்புகள் அனுப்புறீங்க, எங்களோட நிறையா சபையில் இருக்கிறவங்களும் ஷேர் பண்றாங்க. ஆனா இதை ஒரு பிசாசு செய்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களா? எல்லா தீமைக்கு பின்னாலையும் ஒரு பிசாசு இருக்கு, அவன் ஆவியா இருக்கிறாங்கிறத மறந்துடக்கூடாது. அப்ப அதுல இருந்து விடுதலை கொடுக்கவே நமக்கு விடுதலை நாயகன், வெற்றி வேந்தன் ஆவியானவர் இருக்கிறார். அவர் எங்கேயோ அங்கே விடுதலை. ஆமென். அப்ப இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய நீங்கள் இந்த ஆவியானவருக்குள்ள நீங்க பலப்படும் பொழுது அவர் உங்களுக்கு தெளிந்த புத்தியை தருகிறார். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தந்திருக்கிறார். அப்ப இந்த குழப்பம் நீங்கிறதுக்கு நமக்கு ஒரு தெளிவு வரணும். தெளிவா இவ்வளவுதான், இதுதான், இப்படி போ, இது செய் தேவன் சொல்ற விஷயங்களை நீங்க கேட்ட ஒரு வார்த்தைகளை கேட்டு நீங்க நடக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எவ்வளவு குழப்பத்தை அவங்க பிசாசு கொண்டு வர நினைச்சாலும் அதுல நீங்க டிசிஷன் எடுத்து போகலாம். எல்லாத்துக்கு மேலேயும் அவனையும் ஓட ஓட விரட்டலாம். ஏன்னா எது சரி எது தப்புங்கிறத நீங்க நிதானித்து அறியலாம். இப்போ உங்களுக்காக நான் குழப்பத்தை உங்கள்கிட்ட இருந்து அந்த பிசாசு கொண்டு வந்த குழப்பத்தை நீக்கி போட, அந்த குழப்பத்துக்கு பின்னால செயல்பட்டு அந்த ஆவியை உங்கள்கிட்ட இருந்து விரட்டி ஜெபிக்க போறேன். அதுக்கடுத்து அப்படி விட்டுறக்கூடாது. ஏன்னா வெறுமையா இருந்தா மறுபடியும் பிசாசு கூட 4 பேரை கூட்டிட்டு வந்து வருவான்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப என்ன பண்ணும், ஆவியானவருக்கு இடம் கொடுத்து, தேவனுக்கு இடம் கொடுத்து, அவருடைய தெளிந்த புத்தி உங்களுக்குள்ள ஆக்டிவேட் ஆக அதுக்கும் இப்போ ஜெபிக்க போறோம். எத்தனை பேர் உங்களோட சேர்ந்து ஜெபிக்க போறீங்க? ஆமென். இதிலிருந்து பாருங்க, பெரிய ஒரு சமாதானத்தை பார்க்க போறீங்க. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, இந்த நேரத்துல என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, மகள்களை மகன்களையும் ஆசீர்வதிக்கிற, சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, சின்ன பிள்ளையா இருந்தாலும் பெரிய பிள்ளையா இருந்தாலும் அப்பா, அந்த குழப்பங்கிறது படிப்புலையோ அவங்க செய்யற பிஸ்னஸ்லையோ அவங்க வாழ்க்கையிலையோ எல்லாத்துலேயும் நுழைஞ்சு பாடாப்படுத்துதே. இந்த குழப்பத்திற்கு பின்னால செயல்படுத்துகிற எல்லா பிசாசின் வல்லமைகளையும் சூழ்ச்சிகளையும் முறியடிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே குழப்பத்தின் ஆவியை வெளியேற இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை கொடுக்கிறேன். யாரெல்லாம் என்னோட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்காங்களோ அவங்க மேல நீ இருந்து அவங்களை குழப்பி கொண்டிருக்கிற இந்த செயலை இன்றோடு நிறுத்து என்று உனக்கு அது கட்டளை கொடுக்கிறேன். வெளியேறு, மகனை விட்டு மகளை விட்டு வெளியேறு. ஓ அப்பா, அவர்களை இப்பொழுதே மறுரூபமாகட்டும் அப்பா. அப்பா, அவர்களுக்கு நீர் தெளிந்த புத்தியை கொடுக்குறீங்க, நன்றி. உங்களுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ள தெளிந்த புத்தியை இப்பொழுதே ஆண்டவர் ஆக்டிவேட் பண்றீங்க, நன்றி. ஒரு ஆவியானவர் ரிசீவ் பண்ணாதவங்க கூட இப்போ ரிசீவ் பண்ண தெளிந்த புத்தியை எடுத்துக்கொள்ளட்டும். ரிசீவ் பண்ணவங்க இந்த வெளிச்சத்துல நடக்கட்டும் அப்பா. இதுவே சரி, இதுல போ என்று நீர் காட்டுகிற அந்த தெளிவை அவர்கள் இன்றிலிருந்து பார்ப்பார்களாக. குழப்பம் நீங்கி சமாதானமாக இருப்பார்களாக. இயேசுவின் நாமத்திலே ஆமென்.
தேவன் உங்களை இப்பொழுது ஆசீர்வதிச்சு விட்டாரு. குழப்பம் நீங்கி தெளிவு வந்துருச்சு. இன்றிலிருந்து பாருங்க, எல்லாத்துலேயும் டிஃப்ரென்ஸை நீங்க பார்ப்பீங்க. நம்ம இப்ப ஜெபித்திருக்கிறோம். சாட்சிகளை சொல்ல மறக்காதீங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.